வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வான்கோழி முட்டை என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வான்கோழி முட்டையை ஃபுல்லாக என்னோடய அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டு அனுப்பிட போகிறேன். ஏன்னா அடை வைக்க முடியாது. அதுவும் இல்லாமல் அடை வச்சுட்டு பொரிக்கிற குஞ்சுகளை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது வந்து தீவனம்லாம் வாங்கி வச்சு வேலைலாம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து வான்கோழி முட்டைகளை அடை வைக்க போகிறதில்ல. எல்லாத்தையுமே வந்து எங்கள் அம்மாட்ட கொடுத்து ஊருக்கு அனுப்பிச்சிட போகிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து முட்டையை கேட்டுட்டு இருந்தீங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். இனிமேல் வந்து வான்கோழி இட்டால் தான் நம்ம வீட்டு வான்கோழி வந்து அடைப்படுத்திருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும். இனி வந்து முட்டை அது தானாக இட்டால் மட்டும்தான் நமக்கு அடுத்த பேட்சுக்கான முட்டை கிடைக்கும். ஏன்னா அடை வச்சுட்டு அதுக்கப்புறமா அது எல்லாமே பொரிச்சிடுது, காப்பாற்றுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் விற்பனைக்கு கொண்டு போகிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது வான்கோழிகளை. அதனால் வந்து நம்ம முட்டைகளை வந்து நான் அடை வைக்க போகிறதில்ல, சரிங்களா? அதுதான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து வான்கோழிகள் முட்டைகள் எல்லாமே ஊருக்கு போகிறாரு இன்றைக்கி ஊருக்கு கிளம்பிடும் வான்கோழி முட்டை ஃபுல்லாகவே. ஏன்னா நீங்கள் கேட்பீங்க இல்லைங்களா ரிப்பீட்டடாக வான்கோழி முட்டை என்னக்கா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி, அதுக்காக தான். பாருங்கள், எல்லா வான்கோழி முட்டைகளையும் எடுத்து வச்சுட்டேன். எப்படியும் ஒரு 20 முட்டை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லா முட்டைகளையும் வந்து ஊருக்கு கொடுத்து அனுப்பிட போகிறேன். இதோட வான்கோழி முட்டை க்ளோஸ். நம்ம வீட்டில் இனி வான்கோழி முட்டை இருக்காது. நாட்டுக்கோழி முட்டை தான் வந்து இனி நான் வந்து எடுத்து சேமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, அடையும் வைக்க போகிறேன், சரிங்களா? ஏன்னா வான்கோழி முட்டை வந்து அடை வச்சா எல்லாமே பொரிக்குது, எல்லாமே வளர்ந்துடுது. ஆனால் வந்து அதை விற்பனைக்கு கொண்டு போகும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வீட்லேயும் திட்டுறாங்க, அதை தான் விற்க முடியலையே, அதை எதுக்கு அடை வைக்கிறீங்க, அது தேவையில்லை அப்படின்னு திட்டுறாங்க. அதனால் வந்து எல்லாத்தையும் எங்கள் அம்மா வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிடுவேன். அவங்க வந்து சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி அக்கம் பக்கத்து வீட்டில் விற்பனை செஞ்சுருவாங்க. நான் இங்கே வச்சுக்கிட்டு வேஸ்ட்டு பண்ண வேணாம் இல்லைங்களா, அதுக்காக தான். ஏன்னா இது வரைக்கும் வந்து நம்ம வான்கோழி முட்டை வந்து அடை வைக்க போகிறோம் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் வந்து வைக்க போகிறது இல்லை அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், சரிங்களா? நிறைய பேர் வந்து வான்கோழி முட்டையை தான் கேட்டிருந்தீங்க. வான்கோழி முட்டை வேணும், வான்கோழி குஞ்சுகள் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து நம்ம வீட்டு வான்கோழி வந்து அடைப்படுத்திருக்கு. இன்னும் ஒரு 10-15 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்லி அது முட்டையிட ஆரம்பிச்சிடும். அதையும் வந்து அடுத்தடுத்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் வந்து 2.5 வருஷத்தை கடந்துருச்சு. நம்ம சேனலுக்கு பர்த்டேவும் கொண்டாடணும். கொண்டாடலாமா வேணாமான்னு கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.